Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த 5 கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது 7ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் 13ஆம் தேதி, ஏப்ரல் 13ஆம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த 2.5 வருடங்களாக உங்களை ஆட்டி படைத்த அஷ்டம சனி விலகிவிட்டது. அப்ப அஷ்டம சனி விலகிவிட்டாலே உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஸோ கடந்த சில வருடங்களாகவே மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்கள் மனம் நன்றாக இல்லை, மனதில் தொய்வு, ஹெல்த்தில் சில பிரச்சனைகள், தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, கடன், இந்த மாதிரியாக குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இப்படி சிக்கி தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரை இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். அப்போ என்ன, பாக்கியஸ்தானத்தில் 5 கிரகங்கள் அமர்ந்து கொண்டு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. தைரியம், வீரியம் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன்னா அஷ்டம சனி விலகிட்டாலே முதல் மனசு நன்றாக இருக்க போகிறது.
மனசு நன்றாக இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை. கடந்த ரெண்டரை வருடங்களாக அஷ்டம சனியால் சனி பகவான் 8ஆம் இடத்திலான அட்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அப்ப மனசு நல்லா இல்லை, குடும்பம் நன்றாக இல்லை, உங்க வாக்கு நன்றாக இல்லை, பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் சிக்கி தவித்து கொண்டு மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்தே தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடிய மாதத்தினுடைய தொடக்கம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் சொல்லுவேன். குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகள், ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் அல்லவா? அப்ப சனி எந்த இடத்திலிருந்து எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார் அல்லவா? அப்ப குடும்பத்தை கெடுத்தது, கணவன் மனைவி பிரிவு கூட ஒரு சிலருக்கு நடந்திருக்கும், கருத்து வேறுபாடுகள், ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஓகே, நம்முடைய கணவன் தானே, நம்முடைய மனைவி தானே, நம்ம குடும்பம் தானே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மன மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடந்தாச்சு. சனி போய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். அப்போ அங்கே 5 கிரகங்கள் இணைந்திருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்க இருக்க இல்லையா? அப்போ தொழில் ரீதியாக சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாரே சனி பகவான். அப்போ 10ல தொழிலில் நிம்மதியாகவே இல்லையே இந்த கடகராசி என்பர்கள். அப்போ தொழிலில் பல இடைஞ்சல்கள், பல அலைச்சல் திருச்சல்கள், போட்ட பணம் கூட நம்ம எடுக்க முடியலையே, பணம் ஏதோ ஒரு இடத்தில் லாக் ஆகி இருந்தது, உழைத்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளோடு தொழில் ரீதியாக சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ விடை கிடைக்கும். இதுதான் நம்முடைய ரோடு, இதுதான் நேர்கோடு. ஏன் இப்படி ஆச்சு, எதனால் இப்படி ஆச்சு, இதுவரைக்கும் தெரியல, இப்போ தெரியும், உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து இழந்ததை மீட்டு தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு அமைய பெறும் அப்படிங்கிறதுல நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குரு பகவான், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமுள்ள ஒரு மாதம். 11ஆம் அதிபதி உச்ச பலத்தோட பாக்யாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. குருவால் சில நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குருங்கிறது உங்களுக்கு 6க்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய குரு பகவான் தனக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துட்டார். அப்ப கடன் கொடுத்ததில்ல, கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும்.
கடகராசி என்பவர்கள் நிறைய பேர் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு எதுலையோ ஒன்று சிக்கிட்டு மனதளவில் பாதித்து கொண்டு அதிலிருந்து வெளியில் வருவோமோ இல்லையோ என்று திகைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு விடிவு, ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்படி பண்ணிட்டா ஓகே, முதல் கடனை அடைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். அந்த கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படும், ஒரு வழி என்கிறது உங்களுக்கு புலப்படும் அப்படின்னு சொல்லுவேன். எதிர்ப்பு, பகை, தன்னை அறிய கூட இருந்தவங்களே நிறைய பேர் எதிர்ப்பானவங்களாம் இருந்து உண்டு. நண்பர்கள் விட்டு பிரிந்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதெல்லாமே இப்போ அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய, அதாவது உங்கள் உணர்வுகள், எண்ணத்தை, சிந்தனையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். படுத்து கொண்டிருந்த நீங்கள் சோம்பேறித்தனமாக, டல்லாக, ஒரு மாதிரி மந்த உணர்வோடு இருந்த உங்களுக்கு இப்போ சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கையும், எதையும் பார்க்கலாம், சாதிக்கலாம். 2 வருடங்களாகவே நம்ம இருந்த விஷயங்கள் இப்போ என்ன ஆயிரப்போகுது, நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு மனிதனுக்கு அனுபவம் ரொம்ப முக்கியம். இந்த சனி பகவான் நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கார். யார் எப்படி, உறவுகள் எப்படி, பணம் எப்படி இம்பார்ட்டன்ட், ஏன் இது நடக்குது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக்கொண்டிருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வந்தாச்சுன்னு சொல்லுவேன். திருமணம் பாக்கியம் நிறைவேறவில்லை. நிறைய பேர் ஏழுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிட்டாரே, அப்போ திருமணத்தில் தடை, திருமணத்தில் பிரச்சனை, தொந்தரவு. இப்போ ஏழுக்குரியவன் தனக்கு 3 பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியம் கொடுக்கணும் அல்லவா? அப்போ என்ன பாக்கியம்? திருமண பாக்கியம். 2.5 வருஷமாக பரணை பார்த்து செட் ஆகலை, சொல்லலை, பிரச்சனையாக இருந்தது, செட் ஆகிற மாதிரி இருந்தது, செட் ஆக மாட்டேன்ருச்சு. ஸோ இந்த மாதிரி திருமண தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இனி திருமணம் பாக்கியம், நல்லவைகள், குடும்பத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்வேன். நீ ஒரு 2 மாசத்துல பாருங்க, நிறைய கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம் ஆகி அதில் ஒரு தொந்தரவோடு பிரச்சனையோடு இருந்தவர்களெல்லாம் சரி செய்யப்படுவீர்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படியே விலகி இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்றிணைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். திருமணமாகி கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருந்தவங்க எல்லாம் இப்போ ஒன்றிணைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையப்பெறும். அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கூட்டுத் தொழில் இருந்தவர்களுக்கு பிரச்சனை, கூட்டாளிகளால பிரச்சனை. அதாவது இந்த கூட்டு தொழிலிருந்து ஒரு சிலருக்கு தொழிலை ஆரம்பித்து, இந்த அஷ்டம சனியில் தொழிலை ஆரம்பித்து மன உளைச்சல் அதிகமாக இருந்தது. போட்ட பணம் அதை கூட எடுக்க முடியல, ஏதோ போயிட்டுருக்கு, ஏதோ ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இப்போ ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புண்டு. புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். இதுவரைக்கும் உங்க மனதை மறைத்து கொண்டிருந்தது, மனம் செயல்படாமல் இருந்தது, உங்க மனசுக்கு முன்னாடி ஒரு திரை இருந்தது, இப்போ அந்த திரை விலகி விட்டது, ஓப்பனா இருக்கு. சிந்தனை நன்றாக இருக்கும், செயல்திறன் நன்றாக இருக்க போகுது. அப்ப என்ன உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் இனி கூடிய சீக்கிரமே இருக்கு. இந்த கடந்த 2.5 வருஷமா வெளிநாட்டில் போகணும் போகணும்னு நினைச்சு போக முடியாமல் இருந்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் போய் இருந்து அங்கே சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்கள் ஏராளம்னு சொல்லுவேன். எப்படி இருந்தாலும் நல்லா இல்லை, எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வெளிநாட்டுக்காக போகணும் என்று முயற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக அது ஈடேறும். அதில் மாற்று கருத்தில் வேலைக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசங்கள், அந்நிய தேச சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புடைய அத்தனை விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதற்கான முயற்சி எடுங்க, சக்சஸ் கொடுக்கும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் சென்று படிக்கணும் என்று அதுக்கு பர்மிஷன் இதுவரைக்கும் கிடைக்காதவர்களுக்கு இப்போ பர்மிஷன் கிடைக்கும். தாய் தந்தையரினுடைய பர்மிஷன் கிடைக்கும் வெளிநாட்டில் போய் படிப்பதற்காக. படிப்பு விஷயத்தில் சில தடைகளை தந்து கொண்டிருந்த உங்களுக்கு அது பாருங்க, அது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த எக்ஸாம், அரசு exam, state government, central government, இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதி அதில் சின்ன மார்க், குறைந்த மார்க் விகிதத்தில் தோல்வி கொண்டு மன குமரலோடு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இந்த வருடம், இந்த ஏப்ரலுக்கு அப்புறமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். இந்த கடகராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் போகலை அப்படின்னா ஒரு முறை இந்த மாதம் April மாதம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.